Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
நம்மளுடைய Jungle Database சேனல்ல இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட வீடியோஸ் Sathyamangalam பக்கத்துல இருக்கக்கூடிய அற்புதமான வனப்பகுதிகளான திம்பம், தாளவாடி, ஹாசனூர் பக்கத்துல இருக்கக்கூடிய நிறைய காடுகளை நம்ம இதுக்கு முன்னாடி எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நான் ஒரு ஒரு தடவை இங்க வரும்பொழுதும் இந்த காடுகள் எனக்கு அழகான அற்புதமான வித்தியாசமான அனுபவங்களை தான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்ப நம்ம வாழக்கூடிய இந்த தற்காலத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்திலும் இந்த காடுகள் பார்த்தீங்கன்னா இன்னுமே உயிர்ப்புடன் அவ்வளோ அற்புதமா ஏகப்பட்ட வனவிலங்குகளுக்கு ஒரு கழகமா இந்த இடம் இருந்துகிட்டு இருக்குது. நீங்க ஒரு இயற்கை விரும்பியா இருந்தீங்கனாக்க, உங்களுக்கு நேச்சர் அட்வென்ச்சர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்க, உங்க வாழ்நாள்ல ஒரு நாளாவது பண்ணாரியிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கொண்டை ஊசிகள் வளைவுகள் கொண்ட இந்த திம்பம் மலைப்பாதையில நீங்க ஒரு தடவையாவது பயணம் செய்யுங்க. பல அற்புதமான காட்சி முனைகளுக்கும் கொண்டை ஊசி வலைகளுக்கும் மிக மிக பெயர் பெற்றது இந்த திம்பம் மலை சாலை. தமிழ்நாட்டு அளவுல பாத்தீங்கன்னா மூன்றாவது ஆபத்து நிறைந்த சாலை அப்படின்னும் இதை பட்டியலிட்டு இருக்காங்க. இப்ப நான் இருக்கிற இடம் இந்த பிரம்மாண்டமான மலைத்தொடருடைய அடிவாரத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பண்ணாரி அம்மன் கோவில். இந்த இடத்துல இருந்து நம்மளுடைய பயணம் ஆரம்பிக்குதுங்க. நிறையவே காஞ்சிருந்த இந்த காடுகள்ல இப்ப சமீபமா மழைப்பொழிவு இருந்தனாலையும் இது ஒரு பலாப்பழ சீசன் அப்படின்றனாலையும் காட்டு யானைகளுடைய நடமாட்டம் அதிகமா இருக்கும்னு ஏற்கனவே நாங்க கேள்விப்பட்டோம். இந்த அற்புதமான இந்த மாலை நேரத்துல இந்த பண்ணாரி கோயில்ல இருந்து இப்ப நம்ம பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த கோவில் முடிந்தவுடன் ஒரு சின்ன ஒரு ஜங்ஷன் மாதிரி வரும். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த ஜங்ஷன்ல இருந்து வலதுபுறமா போனோம்னா நம்ம Sathyamangalam டவுனுக்குள்ள போகலாம். ஆனா இப்ப நம்ம போற இந்த இயற்கையான அற்புதமான இந்த சொர்க்கவாசலுடைய முதல் படிதான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த பண்ணாரி சோதனை சாவடி. வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே இங்க தணிக்கை செய்து இங்க ஒரு துண்டு சீட்டு எல்லா வாகனங்களுக்கும் நிச்சயமா தருவாங்க. அந்த சீட்டை நம்ம வாங்கிட்டு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இங்கிருந்து பயணம் செஞ்சு இதற்கு பின்புறத்துல இருக்கக்கூடிய கர்நாடகாவை சேர்ந்த செக் போஸ்ட்ல இதை நம்ம கொடுக்கணும். போற வழிகள்ல மிக மிக ஆபத்து நிறைந்த ஏகப்பட்ட காட்டு விலங்குகள் வாழக்கூடிய இந்த அற்புதமான மலை பயணத்தை தான் இப்ப நம்ம மேற்கொள்ள போறோம்.
நம்ம ஒரு அற்புதமான tiger reserve forest நுழைஞ்சிட்டோம் அப்படின்றத உணர்த்துற விதமா ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா, வனவிலங்குகள் நடமாடும் பகுதி அப்படின்னு ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னால யானைகள் நடமாடும் பகுதியிலும் ஒரு பதாகை வச்சிருந்தாங்க. அட்டகாசமா எனக்கு வலது புறத்துல நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அழகான பெரிய புலியோடைய படம் வரைந்து sathyamangalam tiger reserve அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இந்த ரோட்டுல பயணிக்கிறதே நமக்கு ஒரு அற்புதமான ஒரு உணர்வை தருங்க. ஏன்னா இப்ப நம்ம போய்கிட்டு இருக்க இதே ரோடுகள்ல பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்துல வனவிலங்குகள் அவ்வளோ கூட்டம் கூட்டமா நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கும். நம்ம இப்ப பயணம் செஞ்சுட்டு இருக்கிறது ஒரு டைகர் ரிசர்வ்க்கு உள்ள நம்ம இப்ப பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு வலது மற்றும் இடது ரெண்டு பக்கத்திலையும் நீங்க பார்க்கக்கூடிய அடர்ந்த மரங்கள் தான் இங்க வாழக்கூடிய ஏகப்பட்ட வனவிலங்குகளுக்கு ஒரு புகலிடமா இருக்குது. இதே காடுகளை நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால வந்திருந்தேன். அப்ப பார்த்தீங்கன்னா, போதிய மழையின்மை காரணத்தால காடுகள்லாம் காஞ்சி போய் இருந்தது. ஆனா இப்ப சமீபத்துல பெஞ்ச மழையால என்னால நிறைய இடங்கள்ல அற்புதமான அந்த பச்சை பச்சைன்னு பச்சை பசேலுன்ற காடுகளை என்னால பார்க்க முடியுதுங்க. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய சேனலுடைய பிரதான நோக்கம் அப்படின்றது எல்லா வீடியோக்கள்லையும் நான் சொல்ற மாதிரி இயற்கையை தரிசிக்கிறது. போற வழிகள்ல நமக்கு ஒரு தோதுவா அதிர்ஷ்டவசமா நம்மளால ஏதாவது வனவிலங்குகளை பார்த்தா நம்மளால ரசிச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம எக்காரணம் கொண்டும் காடுகளுக்கு உள்ள நம்ம இறங்குறதோ, இங்க வாழக்கூடிய வனவிலங்குகளுக்கும் இயற்கைகளுக்கும் எந்தவித ஊரும் விளைவிக்காம இருக்கிறது தான் ஒரு உண்மையான இயற்கை ரசிகனா நம்ம பண்ற ஒரு சின்ன கைமாறா இருக்கும். போற வழிகள்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது அடிக்கு ஒரு தடவ ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா, ஸ்பீட் பிரேக்கர்ஸ் வச்சிருக்காங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்க காடுகளுக்குள்ள இந்த ரோடு நல்லாவே போட்டிருக்காங்க. ஆனா நம்ம ஓவர் ஸ்பீடு போயி திடீர்னு ஏதாவது ஒரு வனவிலங்குகள் குறுக்க வந்து அடிபட்டு அதுங்களுக்கு எதுவும் ஆகாம இருக்கும்ன்றதுக்காக இந்த மாரி ஒரு விஷயத்த இங்க ஏற்படுத்தியிருக்காங்க. இங்க பயணம் செய்யறவுடைய எல்லா கண்களும் பார்த்தீங்கன்னா, இடது மற்றும் வலதுன்னு எல்லா பக்கமும் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு வனவிலங்க நம்ம பார்க்க மாட்டோமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புடனே பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. நானும் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட என்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்கிறேன். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நீங்களே இந்த காடுகளுக்குள்ள என்னுடன் பயணம் செஞ்சுட்டு வந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோல உங்களால தொலை தூரத்துல ஒரு மலைத்தொடரை உங்களால பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நம்ம நம்மளுடைய பயணம்ன்றது இங்கேருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து மேல தாங்க நம்ம போக போறோம். மேல நம்ம முதல்ல போய் சேர்ற இடத்த வந்து திம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திம்பம் அப்படின்றதோடைய பெயர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யானையுடைய தலைப்பகுதிக்கு மேல உங்களால பார்க்க முடியும். ரெண்டு திட்டுகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதுக்கு பேர் தான் திம்பம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மலைத்தொடர்கள்லயே மிகவும் உயரமான பகுதி அந்த இடம் அப்படின்றனால அதுக்கு இங்க வாழக்கூடிய மலைவாழ் மக்களால திம்பம் அப்படின்னு ஆதி காலத்திலே பெயரிடப்பட்டிருக்குது. அதை நோக்கி தான் இப்ப நம்மளுடைய பயணம் போய்கிட்டு இருக்குது.
பகல்ல யாருமே இல்லாம வண்ணாந்திரமா க கிடக்கக்கூடிய இதே இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்கள்ல நம்மளால வரும்பொழுது கூட்டம் கூட்டமா காட்டு யானைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட வகையான புள்ளிமான்கள், காட்டு எருமைகள், புலி, சிறுத்தை, கரடின்னு ஏகப்பட்ட வனவிலங்குகள் வாழும் பகுதியாகவும் இது இருக்குது. இப்ப நான் போய்கிட்டு இருக்க இந்த ரோட பார்த்தீங்கன்னா, ட்ரோன்லேருந்து நம்ம பார்த்தோம்னா, இந்த மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட இந்த Sathyamangalam காடுகள்ல இந்த ரோடுன்றது ஒரு சின்ன ஒரு கீறல் கூட கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அடர்ந்த அற்புதமான மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட காடுகளுக்கு உள்ளதான் இப்ப நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இயற்கை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பேரிடம் பார்த்தீங்கன்னா, வெறும் வனவிலங்குகளுக்கு மட்டும் கிடையாது. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க பல்வேறு வகையான மரங்கள், அந்த வானம், மலைச்சோலை இது எல்லாமே இயற்கை தாங்க. ஒரு சுத்தமான காற்றை நீங்க சுவாசிக்கணும்னா, உண்மையாலுமே இந்த மாதிரி காடுகளுக்குள்ள வந்தா மட்டும் தான் நமக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான மாலை வேளையில எனக்கு இந்த மாதிரி காடுகளுக்குள்ள பயணம் செய்யறதே அவ்வளோ ஒரு இனிமையான அனுபவத்தை எனக்கு கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இங்க வனவிலங்குகளுடைய நடமாட்டமும் இருக்கும் அப்படின்றனால, நம்ம தூங்கிட்டு இருந்தா கூட அந்த தூக்கம் நமக்கு கலைஞ்சு எங்கேயாவது ஏதாவது பார்க்க மாட்டோமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல தான் நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பண்ணாரி நுழைவாயிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் நான் பயணம் செஞ்சுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம எதிர்கொள்ள போறது தான் இந்த மலைப்பாதையில இருக்கக்கூடிய முதல் கொண்டை ஊசி வளைவு. இந்த ரோடு இங்கிருந்து மேல் நோக்கி போறத உங்களால இங்க கணிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இப்ப கிட்டத்தட்ட அந்த ஃபர்ஸ்ட் ஹேர்பிண்டை இப்ப நான் கடக்க போறேன். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கு ரைட் சைட்லயே இங்கிருந்து நம்ம போகக்கூடிய எல்லா வகையான இடங்களையும் குறிப்பிட்டிருக்காங்க. திம்பம், ஹாசனூர் அப்படின்னு எல்லாமே போட்டிருக்காங்க. முதல்ல நம்ம அடைய போற இடம் திம்பம். அதுக்கு சரியா ஒன்பது கிலோமீட்டர் இங்கேருந்து பயணம் செய்யணும். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க உங்களால கணிக்க முடியும்னு நினைக்கிறேன். முதல் ஹேர்பின் பெண்டே எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரீப்பா இருக்கு அப்படின்றது. அந்த ஹேர்பின் பெண்டை ஏறினதுக்கு அப்புறமாவும் பார்த்தீங்கன்னா சாலை பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்துல மேல் நோக்கி செல்லக்கூடியதா இருக்குது. தமிழ்நாட்டோட மூன்றாவது ஆபத்தான மலைப்பகுதியா இந்த திம்பம் இருக்கிறதுக்கு இப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம். எனக்கு முன்னால வந்த இந்த லாரி அப்படியே ரைட்டு வந்து என் காருக்கு ரொம்ப சமீபத்துல திடீர்னு லெஃப்ட் எடுத்து கட் பண்ணி போறாங்க. இது வந்து மிக மிக ஒரு ஆபத்தான மலைப்பகுதி, நிறைய வனவிலங்குகள் நடமாடக்கூடிய பகுதி. ஆனா இப்ப இந்த லாரி பாத்தீங்கன்னா அப்படியே நேரா வந்து ராங் ரூட்ல இருந்து லெஃப்ட் எடுத்து போறாங்க. அதனாலேயே ஏகப்பட்ட விபத்துகள் இந்த ரோட்ல ஆண்டு முழுவதும் நடந்துகிட்டு தாங்க இருக்குது. இப்ப நம்ம கரெக்டா இதனுடைய ஃபர்ஸ்ட் ஹேர்பின் பெண்டை கிராஸ் பண்ணி மேல் நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த திம்பம் மலைப்பாதையில நீங்க வண்டி ஓட்டணும்னாக்க உங்களுக்கு வந்து ஒரு மிக நீண்ட மலைப்பாதையில பயணம் செஞ்ச ஒரு அனுபவம் உங்களுக்கு நிச்சயமா இருக்கணும். ஏன்னாக்க மிக மிக ஆபத்தான பகுதியினும் இந்த பகுதியை கண்டறிஞ்சிருக்காங்க. குறிப்பா இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பார்த்த லாரி மாதிரி ஏகப்பட்ட வாகனங்கள் இந்த மாதிரி ராங் ரூட்ல வரனாலதான் ஏகப்பட்ட விபத்துகள் இன்னுமே இங்க நடந்துகிட்டு தான் இருக்குது.
உண்மையை சொல்லப்போனா புதுசா கார் வாங்கின நிறைய பேர் வந்து ஹில் ரைட் வேணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஆபத்தான மலை சாலையை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஊட்டி, கொடைக்கானல் போன்ற ரோடுகளை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த மாதிரி திம்பம் போன்ற ஆபத்தான மலைப்பகுதிகள் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பயணம் செய்யக்கூடிய தூரம் வெறும் ஒன்பது கிலோமீட்டர் தான். ஆனா இந்த ஒன்பது கிலோமீட்டர்ல நம்ம இருபத்தி ஏழு ஆபத்தான கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து போற மாதிரி தான் இருக்கும். இவ்வளவு ஆபத்து நிறைஞ்சதுன்னு சொல்றீங்க, அப்ப எதுக்காக நம்ம இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அழகு எங்க இருக்கோ அங்கதாங்க ஆபத்தும் இருக்கும். ஆபத்து எங்க இருக்கோ அங்கதான் அழகும் கொட்டி கிடக்கும். இந்த ஃப்ரேம்ல உங்களால நான் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு கொண்டை ஊசி வளைவு தான் தாண்டி இருக்கேன். அங்க நான் இங்க இருந்தே என்னால இந்த Sathyamangalam காடுகள் முழுவதையும் என்னால தெளிவாவே பார்க்க முடியுது. இதே மாதிரி இன்னும் நாம கிட்டத்தட்ட இன்னும் எட்டு கிலோமீட்டர் இந்த மலைப்பாதைகள்ல பயணம் செய்ய வேண்டியிருக்கு. முழுக்க முழுக்க இந்த மலைப்பாதைகள் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இயற்கைன்றது அழகு கொட்டி கிடக்குதுங்க. ரெண்டு பக்கமும் உங்களால உயர்ந்த ஏகப்பட்ட மரங்களையும் நிறைய குரங்கு வகைகளையும் உங்களால ரோடுகளிலே பார்க்க முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா பகல் நேரங்களிலேயே இங்க வந்து காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமா மேயிற காட்சிகளையும் காட்டு மாடுகளையும் நம்மளால பார்க்க முடியும். இப்ப நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த மலைப்பாதைக்கு இன்னுமே ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குதுங்க. இது சாதாரண மலைவழி பாதை மட்டும் கிடையாது. தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா இந்த இரண்டு மிகப்பெரிய மாநிலங்களை இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலமா இந்த திம்பம் வழி மலைப்பாதை மட்டும்தாங்க இருக்குது. இந்த சாலையிலேயே இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டர் நம்ம தொடர்ந்து பயணம் செஞ்சா நம்ம கர்நாடக மாநிலத்துக்கு உள்ள போயிருவோம். கர்நாடக பகுதிகளில் விளைவிக்கக்கூடிய ஏகப்பட்ட விளைபொருட்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு ஒரு ஷார்டஸ்ட் ரோடா இந்த திம்பம் மலைப்பாதை மட்டும்தாங்க இருக்குது. அதனாலேயே ஏகப்பட்ட லாரிகள் தன்னுடைய கொள்முதல் பொருட்களை எடுத்துக்கிட்டு நிறைய லாரிகளை இந்த மலைப்பாதைகளை நீங்க பார்க்கலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய லாரிகள் வரதுனாலேயே ஹைகோர்ட் உத்தரவுப்படி இந்த சாலை இரவு ஒன்பது மணி முதல் காலை ஆறு மணி வரை முற்றிலுமா மூடப்பட்டிருக்குங்க. அந்த இடைப்பட்ட நேரத்துல ஒரு வாகனம் கூட உள்ள வரதுக்கு இங்க அனுமதி கிடையாது. பகல் நேரங்கள் மட்டும்தான் இந்த காடுகள் மனிதர்களுடைய கையில் இருக்கும் அப்படின்றனாலையும் மாலை ஆறு மணிக்கு மேல இங்க ஆட்சி செய்யக்கூடியவை இங்க வாழக்கூடிய வனவிலங்குகள். அந்த வனவிலங்குகளுடைய நடமாட்டம் அதிகமா சாலைகள்ல இருக்கும் அப்படின்றதுக்காக அதனுடைய நலனை கருத்தில் கொண்டு ஹைகோர்ட் ஆர்டர் படி இந்த சாலையை மூடிடுறாங்க. இது வரவேற்கத்தக்கது என்றாலும் இந்த மலை பிரதேசங்கள் மேல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஊர்கள்லாம் இருக்குதுங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா தாளவாடின்றது ஒரு சின்ன தாலுகா அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு சில சங்கடங்கள் இந்த மாதிரி இரவு நேரங்கள்ல ஒரு திடீர்னு ஒரு ஆபத்து ஒரு அர்ஜென்ட்னாலும் வெளியில போக முடியல அப்படின்றதையும் அவங்களுடைய கருத்தா இருக்குது. இது சரியா தவறா அப்படின்றது உங்களுடைய அனுமானத்துக்கே நான் விட்டுறேன். உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது கருத்து இருந்தா நிச்சயமா கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இப்ப நான் சரியா இந்த பாதையுடைய இருபத்தி மூணாவது கொண்டை ஊசி வளைவை தாண்டிக்கிட்டு இருக்கேன். நான் ஆல்மோஸ்ட் இந்த மலைக்கு மேல வந்துட்டேன் அப்படின்னே சொல்லுவேன். மேல வர வர எனக்கு அந்த சூடு குறைஞ்சி என்னால குளிர்ந்த காற்றை என்னால உணர முடியுதுங்க.
மொத்தமா இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு ஹேர்பின் பெண்ட்ல இப்ப நம்ம இருபத்தி நாலாவது ஹேர்பின் பெண்டை தாண்டி நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய இடங்கள்ல யானை வழித்தடம் அப்படின்னு போர்டு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி காடுகளுக்குள்ள இல்ல மான்கள் வழித்தடம்னு போட்டிருப்பாங்க. ஆனா நிறைய இடங்கள்ல பார்க்க முடியாத, காண கிடைக்காத ஒரு காட்சி தான் சிறுத்தைகள் கடக்கும் இடம். இந்த திம்பம் மலைப்பாதைகள்ல சிறுத்தைகளுடைய நடமாட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதுவும் இரவு நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வாகன ஓட்டிகள் இந்த மாதிரி திண்டுகள்ல சிறுத்தைகள் படுத்திருக்கிறத பார்த்துருக்காங்க. டிரைவ் பண்றதுக்கு உண்மையாலுமே ரொம்ப சவாலா தாங்க இருக்குது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த குறுகிய இந்த கொண்டை ஊசி வளைவுகள்ல இந்த மாதிரி கனரக வாகனங்கள் வாங்கும் பொழுது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா கவனமா தான் போக வேண்டியிருக்கு. இதுக்கு முன்னாடி நான் பயணம் செஞ்ச அந்த மசினகுடி டு ஊட்டி போற கல்லட்டி ரோடு பார்த்தீங்கன்னா, இதை விட ரொம்ப ஆபத்தான ஒரு மலை மலைவழி பாதை தான் அது. ஆனா அதுல வந்து இப்ப வந்து வாகன ஓட்டிகளுடைய நன்மைக்காக ரோட் ரோலர் பேரிகேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து கார்னர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு எல்லோ கலர்ல ஒரு சிலிண்டர் மாதிரி வச்சிருக்காங்க. சப்போஸ் ஏதாவது வண்டி போய் அப்படி அடிபட்டதுனாக அந்த பக்கம் பாதாளத்துல வண்டி விழாம இதுக்கு எதிர்ப்புறத்துல அது திருப்பி விட்டுரும். அந்த மாதிரி இந்த சாலைகளையும் வச்சா உண்மையாலுமே ரொம்ப நன்மையா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்துங்க. ஸோ இப்போ நம்ம போயிட்டு இருக்கும்போதே பாருங்க, இந்த லெஃப்ட் சைடில் பாருங்க, ஒரு கார் வந்து அப்படியே ரிப்பேர் ஆகி நின்றுச்சு. அதோட பேனட்லாம் வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபுல் ஸ்பீடில் வந்து ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக கொடுக்கும்பொழுது இந்த மாதிரி ஹீட் ஆகி இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வர்றதுக்கும் இந்த மாதிரி இடங்கள்ல வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இன்னும் நம்ம கொஞ்ச நேரத்தில் இப்போ நம்ம இதனுடைய கடைசி ஹேர்பின் பெண்டை தாண்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில மீட்டர்களில் ஒரு அற்புதமான ஒரு வியூ பாயிண்ட்டு முதல்ல நம்மளுடைய கண்ணுக்கு புலப்படும். அங்கே நம்ம கொஞ்ச நேரம் நம்மளுடைய வண்டியை நிறுத்தி வண்டிக்கும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அந்த இடத்துல இது பார்த்தீங்கன்னா இந்த முழுக்க முழுக்க இந்த sathyamangalam காடுகள் எல்லாமே நமக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதுலே மிகவும் உயரமான இருபத்தி ஏழாவது ஹேர்பின் பெண்டில் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இங்கிருந்தே பார்க்கலாம், ஒரு ஓரளவுக்கு நம்மளால அந்த அற்புதமான அந்த ஒரு வியூ பாயிண்ட் நம்ம கண்ணுக்கு தெரியுதுங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது இந்த இருபத்தி ஏழாவது இருக்கிறதுலேயே மிகவும் உயரமான திம்பம் மலைப்பகுதியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்த சாலைகள் பாருங்க, எவ்வளோ அழகா இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டத்துக்கு நடுவுல எவ்வளோ அற்புதமா தெரியுதுன்னு. நீங்க வந்து நியூஸ் சேனல்ஸ் நிறைய இடத்துல வந்து இந்த திம்பம் மலைப்பகுதிகள்னா இந்த ஹேர்பின் பெண்டை தான் காட்டுவாங்க. ஏன்னா இருக்கிறதுலேயே மிகவும் ஆபத்தான ஒரு கொண்டை ஊசி வளைவு அப்படின்னாக்க இந்த இருபத்தி ஏழாவது மேலே இருக்கக்கூடிய இந்த கொண்டை ஊசி வளைவு தான். இந்த கீழ் ரோடு பாருங்க, எந்த அளவுக்கு ரொம்ப கீழே இருக்கு அப்படின்றத உங்களால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இப்ப நான் ஜூம் பண்ண மாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதுசா அங்க வந்து இந்த மாதிரி கல்லு போட்டிருக்காங்க. இந்த இருபத்தி ஏழாவது ஹேர்பின் பெண்ட்ல தான் நிறைய வாகனங்கள் தலைக்குப்புற விழுந்து இங்க மிகப்பெரிய விபத்துகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப இந்த வண்டி அங்கிருந்து வளையுது. ஆனா அதே வேகத்துல கீழ் நோக்கி போறனால நிறைய வாகனங்கள் கட்டுப்பாட்டை இழந்து கரெக்டா அந்த பள்ளத்துக்குள்ள விழுகிற நிகழ்வும் இங்க நிறைய தடவை நடந்திருக்குங்க. ஆனா இந்த மலையோட மொத்த அழகும் நம்ம பார்க்கணும்னா நிச்சயமா இந்த இடத்துல கொஞ்ச நேரம் நின்று பார்க்கறதுல தவறு இல்லை. இங்கிருந்து தூரத்துல உங்களால ஒரு சின்ன ஒரு கொண்டை ஊசி வளைவு உங்களால தெரியும். அதுதான் பதிமூணாவது கொண்டை ஊசி வளைவு. நம்ம வரும்பொழுது இங்கிருந்து இந்த வியூ பாயிண்ட்டை நம்ம பார்க்கலாம். அதிகமா காற்றோட்டம் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கொண்டை ஊசி வளைவு தான் இந்த பதிமூணாவது கொண்டை ஊசி வளைவு. அதை நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கிருந்து அந்த வாகனங்கள் மலையில ஏறுறது எவ்வளோ ஒரு அற்புதமா நம்ம கண்ணுக்கு புலப்படுது பாருங்க. ஏற்கனவே குளிர்ச்சியா இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த இடத்துல மேலும் குளிர்ச்சியா இந்த ஒரு சுத்தமான காற்றை அப்படியே சுவாசிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் நின்னுக்கிட்டு இந்த அற்புதமான மலை பிரதேசங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு திரும்பவும் என்னுடைய பயணத்தை திம்பத்தை நோக்கி நான் தொடர ஆரம்பிச்சேன். இது எல்லாமே ஒரு காலத்துல வீரப்பன் அவர்களுடைய பதுங்கு இடமா இருந்த இடங்கள் தான். அவருடைய நடமாட்டம் இருந்த இடங்கள் தான். இந்த மாதிரி அடர்ந்த காடுகள்ல இருந்து தான் அவர் இத்தனை வருஷம் மறைஞ்சு வாழ்ந்தாரு. இந்த மலைமுகடுகளுக்கு நடுவுல கீழ்த்தளத்துல நீங்க பாக்குறது எல்லாமே Sathyamangalam சார்ந்தவை. அதுல உண்டான டவுனை சேர்ந்த பகுதிகள். இது எல்லாமே ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவை. தமிழ்நாட்டிலேயே அதிகமான காடுகளை கொண்டது இந்த ஈரோடு மாவட்டம் மட்டும்தான். நான் கொஞ்ச நேரம் அந்த வியூ பாயிண்ட்ல நின்னுட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் என்னுடைய பயணத்தை தொடர ஆரம்பிச்சேன். நான் இப்ப கிட்டத்தட்ட இந்த திம்பம் மலைப்பகுதிக்கு உச்சி பகுதிக்கு வந்துட்டேன் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் ஒரு சில மீட்டர்கள்ல நம்ம இப்போ திம்பம் மலைப்பகுதியை வந்து அடைவோம். இங்கேயும் என்னால போற வழியிலேயே நிறைய இடங்கள்ல சிறுத்தைகள் கடக்கும் பகுதி அப்படின்ற போர்டை நிறைய இடத்துல என்னால பார்க்க முடியுதுங்க. இந்த மிகப்பெரிய மலைத்தொடர்ல உச்சி பகுதியில தான் இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கோம். இப்ப எனக்கு ரைட் சைட்ல பாருங்க, திரும்பவும் இங்க வந்து சிறுத்தை கடக்கும் பகுதி அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்திலேயே நிறைய மக்களும் உட்கார்ந்திருக்காங்க. எனக்கு இடதுபுறத்துல உங்களால தெளிவாவே பார்க்க முடியும். இந்த இடம் தாங்க திம்பம். அதுக்கு அடையாளமா ஒரு அழகான ஒரு போர்டே வச்சிருக்காங்க. இந்த மலைத்தொடர்கள்லயே மிகவும் உயரமான பகுதி இந்த இடம் அப்படின்றனால இதுக்கு திம்பம் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. ஆனா இது வந்து மிகப்பெரிய ஒரு ஊரோ இல்ல ஒரு சின்ன ஒரு கிராமம் கூட கிடையாது. இங்க இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணு கடைகள் தான் இருக்குது. ஒரு சில மலைவாசி குடியிருப்புகள் மட்டும்தான் இருக்குது. நீங்க இவ்வளவு நேரம் போயிட்டு வந்த பயண களைப்பு தெரியாம இருக்கிறதுக்கு இங்க உங்களால நிறுத்தி ஒரு சின்ன டீ பிரேக் உங்களால எடுக்க முடியும்.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நான் கீழே இருந்து மேல பொறுமையா ஓட்டிட்டு வந்தனால, என்னுடைய பயண களைப்பு தீர்றதுக்காக நான் அங்க டீ குடிக்க ஆரம்பிச்சேன். டீ கடையிலேயே நிறைய பேரு போற வழியிலேயே காட்டு யானைகள் நிறைய, அதுவும் பகல் நேரத்துல இருக்கிறதா பேசிக்கிட்டாங்க. எனக்கு இன்னுமே ஆர்வம் மிகுதியாகி நான் பாட்டுக்கு பயணம் செய்ய ஆரம்பிச்சேன். இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, மூங்கில்கள் வந்து மலை மாரி குவிஞ்சு கிடந்தது. எனக்கு ஒரு ஒரு தடவையும் எங்கேயாவது ஏதாவது ஒரு விலங்கை பாத்திர மாட்டோமா அப்படின்ற ஆர்வமும் ரொம்ப அதிகமாகிட்டு வந்தது. என்னுடைய ஆர்வத்துக்கு தீனி போடுறது போல திடீர்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டு ஓரத்திலேயே என்னால மறக்க முடியாத அற்புதமான ஒரு காட்சிய நான் பார்த்தேன். இங்க குவிஞ்சு கிடக்கிற இந்த மூங்கில் காடுகளுக்கு நடுவுல யானைகளுக்கு மிகவும் பிடித்தமான இந்த அழகான இந்த மூங்கில் மரங்களுக்கு நடுவுல ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று மிகப்பெரிய காட்டு யானைகள் குடும்பத்தோட வந்து அதுக்குண்டான உணவை சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. அதுவும் இந்த பகல் நேரத்திலேயே இந்த மூங்கில் காடுகளுக்கு நடுவுல நாங்க அதை பார்த்தோம். எங்களை மாதிரியே ஏகப்பட்ட வாகன ஓட்டிகள் பார்த்தாங்க. அந்த அற்புதமான காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்காக வந்துகிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் நிறைய காட்டு யானைகளை பார்த்திருந்தாலும், பகல் நேரத்திலேயே அதுவும் சாலைக்கு ரொம்ப அருகிலேயே மூன்று பிரம்மாண்டமான காட்டு யானைகள் நமக்கு முன்னாலேயே அந்த மூங்கில உடைச்சி அந்த சாப்பிடுற ஒரு பிரம்மாண்டத்தை நாங்க நேர்ல பார்த்தோங்க. உண்மையாலுமே மெய் சிலிச்சிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அவ்வளோ அற்புதமா இந்த காட்சி இருந்தது. அதுவும் நீங்க பார்க்கலாம். ஒரு ஒரு யானைக்கும் ஒரு பெண் யானை தான் கூட்டத்துடைய தலைவரா இருக்கும் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த காலால அந்த மூங்கிலை எப்படி உடைச்சி எவ்வளோ ஒரு அற்புதமா சாப்பிடுதுன்றதை நீங்க பார்க்கலாம். எங்களை மாதிரியே போற வாகன ஓட்டிகள், சுற்றுலா பயணிகள் எல்லாருமே இந்த இடத்துல நின்னு ரொம்ப நேரம் இந்த யானைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. யானைகளும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்தும் எந்த பதட்டமும் இல்லாம அதுங்க பாட்டுக்கு நிதானமா நின்னு உணவருந்திக்கிட்டு இருந்ததுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பகல் நேரத்திலேயே இன்னைக்கு நமக்கு இந்த பிரம்மாண்டமான யானைகளை பார்க்க வைக்கிறதுக்கு நமக்கு அதிர்ஷ்டம் கைகூடி இருக்கு. அதே மாதிரி இந்த திம்பம் மலைப்பகுதிகளில் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் பகல் நேரத்திலேயே நம்மளால சிறுத்தைகளையும் ஏன் புலியை கூட பார்க்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். இன்னும் நம்மளுடைய பயணம் இங்கேருந்து தொடர்ந்து அடுத்து நாங்க தாளவாடியை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சோம். அதுல நம்ம என்னென்ன விஷயங்களை பார்த்தோம் அப்படின்றது பாகம் இரண்டா நிச்சயமா நம்மளுடைய சேனல்ல நான் உங்களுக்காக கொடுக்குறேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளுடைய Jungle Database சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு அற்புதமான இயற்கை மிகவும் கலந்த ஒரு அருமையான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.